எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல நம்முடைய தலையெழுத்து எப்படிப்பட்ட மோசமான நிலையில் இருந்தாலும் எந்த ஒரு வழிபாட்டை தை அமாவாசை நாளில் செய்தால் துன்பங்கள் விலகி வாழ்க்கை செழிக்கும் என்ற தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை தை அமாவாசை. மகாலய அமாவாசை அன்று நமக்கு ஆசி கொடுப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்கள் தை அமாவாசை நாளில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுது. மிகவும் புனித நாளாக சொல்லப்படும் தை அமாவாசை நாளில்தான் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாளோடு அக்னி தீர்த்தத்திற்கு எழுந்தருளி புனித நீராடுவார்னா இது எவ்வளவு சிறப்பான நாள் என்பதை நாம நிச்சயம் யோசிக்கணும். இந்த நாளில் புனித நீராடினாலே நம்முடைய கர்மாக்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். அமாவாசை என்றாலே அது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அமாவாசைகளில் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசைகளை தவற விடக்கூடாதுன்னே சொல்லுவாங்க பெரியவங்க. இது மிகவும் முக்கியமான அமாவாசைகளாக சொல்லப்படுவது. இருந்தாலும் மற்ற எந்த அமாவாசைக்கும் இல்லாத தனி சிறப்பு தை அமாவாசைக்கு உண்டு. இந்த அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டோடு இன்னொரு முக்கியமான வழிபாட்டையும் மறக்காம செய்யறதுனால நம்முடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். எப்படிப்பட்ட மோசமான நிலையில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை வளமான நல்ல வெற்றி படிகளை நோக்கி நகரும். தை அமாவாசை திருநாளில்தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் abhiramianthathi யை அருளிய திருநாள். தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்தில் தன்னுடைய காதில் அணிந்து இருந்த கம்மலை வானில் வீசி எறிந்து முழு நிலவு தோன்ற செய்து அனைவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியை தந்து அருளினார். அமாவாசை நாளில் முழு நிலவு தோன்றி அபிராமி பட்டர் உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் அதை மாற்றி அம்பிகை அபிராமி பட்டரை காத்தருளிய திருநாள் தான் இந்த தை அமாவாசை திருநாள். இந்த உற்சவம் இன்றும் திருக்கடையூரில் வெகு விமரிசையாக தை அமாவாசை அன்று நடைபெறுவது வழக்கத்தில் இருக்கு. தீராத கஷ்டத்தில் இருக்கிறவங்க, நம்முடைய வாழ்க்கை மாறாதா என்று யோசிக்கிறவங்க, மோசமாக இருக்கும் தலையெழுத்து மாற வேணும்னு நினைக்கிறவங்க இந்த தை அமாவாசை நாளில் காலையில் பித்ருக்களின் வழிபாட்டினை கட்டாயமாக கடைபிடிக்கணும். மாலை 6 மணிக்கு பிறகு வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு அபிராமி அந்தாதியின் 100 பாடல்களையும் பாடுவது நல்லது. 100 பாடல்களையும் பாட முடியாதவங்க அபிராமி அந்தாதியில் உள்ள சில குறிப்பிட்ட பாடல்களை மட்டுமாவது நிச்சயம் பாராயணம் செய்யணும். எந்தெந்த பாடல்களை பாராயணம் செய்வது நல்லது என்பதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி என ஆரம்பிக்கும் 7வது பாடல், வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் என ஆரம்பிக்கும் 14வது பாடல், சொல்லும் பொருளும் என நடமாடும் என்று ஆரம்பிக்கும் 28வது பாடல், அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் என்று ஆரம்பிக்கும் 30வது பாடல், உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் என்று ஆரம்பிக்கும் 31வது பாடல், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் என்று ஆரம்பிக்கும் 69வது பாடல், தங்குவர் கற்பகத் தருவின் நிழலில் என்று ஆரம்பிக்கும் 75வது பாடல் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யலாம். இது அனைத்துமோ அல்லது ஏதாவது ஒரு பாடலையோ 9 முறை பாராயணம் செய்யணும். இந்த பாடல்கள் அனைத்துமே துன்பங்களை விதியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது. abhiramianthathi பாடலை thaiamavasai அன்று மொட்டை மாடி போன்ற திறந்த வெளியில் அமர்ந்து படித்துவிட்டு வானத்தை நோக்கி பார்த்து வழிபாடு செய்வது இன்னும் நல்லது. இந்த பாடல்களை மனதார பாராயணம் செய்துவிட்டு வானத்தை பார்த்தாலே அங்கு அன்னை அபிராமியின் வடிவம் தெரிவதை நம்மால் உணரவும் முடியும். இந்த பாடல்களை மனம் உருக படிப்பவர்களுக்கு அபிராமியின் அருளால் துன்ப நிலைகள் மாறி நன்மைகள் நடக்கும், மோசமான தலையெழுத்தும் மாறும் என்பதும் உண்மை.